விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு இரநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, அதற்கு அருகாமையில் உள்ள ஐந்தருவிங்கிற அருகாமையில் தான் மிஸ்டர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷனுக்காக வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விவசாய இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் மரப்பயிர்களை தான் பயிரிட்டிருக்காங்க. ஸோ இந்த மரப்பயிர்களுக்கு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் அடிப்படையில் தண்ணியை கொடுக்கணுன்னு தான் வாடிக்கையாளர் நோக்கமாக இருந்தது. ஸோ அதுக்கு ஏற்றாற் போல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்கமே நம்ம ஒரு ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் ஒரே நாள் தினத்தில் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடங்களில் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். வழக்கம் போல் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டுக்கான இன்ஸ்டலேஷனை அதிகாலையிலே நம்ம விவசாய இடங்களில் தொடங்கியாச்சு. எங்களோட இன்ஸ்டலேஷனை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா உயரமான ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே தான் நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணுறோம். இந்த சோலார் ஸ்ட்ரக்சருக்கு நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நம்ம ஜிஏ தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம வெல்டிங் எதுவுமே வைக்கிறது கிடையாது. Full and full S S bolt போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மூணு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிருக்க பேனல் வந்து பார்த்திங்கன்னா இடிஎல் பிராண்டோட மோனோபெர்க் பேனல் ஐநூற்றி நாற்பது வாட்ஸில் பண்ணியிருக்கோம். எதனால் நம்ம மோனோபெர்க் பேனல் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லோ லைட்டிங், குறைவான சூரிய வெளிச்சமாக இருக்க நேரங்களும் சரி, மேகமூட்டமாக இருக்கக்கூடிய நேரங்களும் சரி, அந்த நேரங்களும் கூட எங்களோட இந்த மோனோபெர்க் பேனல் வந்து நல்லாவே பணி செய்யும். எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும், மோட்டார் அண்ட் கண்ட்ரோலுக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். நாங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃபோரம் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி கொண்ட மோட்டார் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா full and full S S body, S S impeller மற்றும் எஸ்எஸ் புஷ்ஷால் ஆனது. அதுபோக எங்கள் ப்ராஜெக்ட் கோம்பாவாக வரக்கூடிய இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதனோட சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா மோட்டாரை வந்து மேனுவல் மற்றும் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதுபோக ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்ற அம்சங்களோட தான் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடங்களை நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய தண்ணி அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஒரு மூணு H P solar water pump installation பண்ணி ஒன்றரை இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே போல் உங்களுடைய விவசாய நிலங்கள் வந்து ஒரு இபி சர்வீஸ் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம், பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் இபியோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இது போன்ற இடங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.